வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிகவும் அற்புத சக்திகள் வாய்ந்த ஒரு அற்புத நாள். இழந்த செல்வங்களையும் உங்களுடைய இளமை அழகு மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளுக்கு என்ன விசேஷம், எப்படியெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள் இது, எதற்காக இந்த நாள் சிறந்த நாளாக வழிபாடுக்குரிய நாளாக இருக்கின்றது என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ரம்பா திருதியை நாள். இந்த நாள் வருடத்தில் இரண்டு முறை வரும். வைகாசி மாசத்தில் வளர்பிறையில் திருதியை அன்று இந்த நாள் வரும். அதே போல கார்த்திகை மாதத்திலும் வளர்பிறை திருதியை அன்று ரம்பா திருதியை கொண்டாடப்படுகிறது. திருதியை அப்படின்னு சொன்ன உடனே அக்ஷய திருதி தான் எல்லாருக்கும் ஞாபகத்தில் வரும். இது சித்திரை மாதத்தில் கொண்டாடப்படுகின்ற ஒரு நாள். அன்னைக்கு தங்கம் வாங்கினா ரொம்ப நிறைய தங்கம் வந்து சேரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கார்த்திகை மாதத்திலும் வைகாசி மாதத்திலும் கொண்டாடப்படுகின்ற இந்த ரம்பா திருதியை அன்றைக்கு நீங்கள் வழிபாடு செய்தால் இழந்த செல்வங்களை மீண்டும் பெறக்கூடிய நாள். இந்த செல்வங்கள் என்பது நம்முடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் போன்ற விஷயங்களும் பொன் பொருள் போன்ற சேர்க்கைகளும் நமக்கு மீண்டும் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பண வருவாயை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இவை அனைத்துமே ரம்பா திருதியை அன்று வழிபாடு செய்தால் நிச்சயமாக கிடைக்கும். எல்லோருக்குமே இளமையுடனும் அழகுடனும் எப்பொழுதுமே காட்சி அளிக்க வேண்டும், பொலிவான ஒரு தோற்றத்துடன் இருக்க வேண்டும் என்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கு. அது ஆண் பெண் என்ற பாகுபாடு என்பது இல்லை. அப்படி என்றால் இப்போ திருமணத்திற்காக வரன் தேடுகின்ற பொழுது வருகின்ற வரன் அழகாக இருக்க வேண்டும் என்ற ஆசை எதிர்பார்ப்பு உள்ள கன்னி பெண்களும் இருக்கின்றார்கள், காளையர்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள் இந்த ரம்பா திருதியை. நீங்கள் வந்து இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு வருகின்ற வரன் அழகாகவும் இளமையான தோற்றத்துடனும் கிடைப்பார். இந்த ரம்பா திருதியைக்கு என்ன பெரிய விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்பா தான் ரொம்ப அழகு. பூலோக ரம்பா அப்படின்னு சொல்லி யாரையாவது திட்டும்போது கூட பெரியவங்க திட்டுவாங்க, பெரிய பூலோக ரம்ப அப்படின்னு திட்டுவாங்க. ஏதாவது ரொம்ப அழகாக மேக்கப்லாம் பண்ணிட்டு பெண்கள் வந்து இருந்தாங்கன்னா அவ எப்போவுமே பெரிய பூலோக ரம்பன் மனசில் நினைப்பு அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அழகு என்றால் ரம்பா. இந்த ரம்பா தான் இழந்த அழகையும் தன்னுடைய கலைகளையும் மீண்டும் பெற்றெடுத்த நாள் தான் இந்த ரம்பா திருதியை. அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்யணும்?
மஞ்சளை பிடிச்சு வச்சு அதை பார்வதி தேவியாக நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மஞ்சளை பிடிச்சு வைக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு நினைவில் வருவது பிள்ளையார் தான் ஞாபகத்தில் வருவார். ஏன்னா பிள்ளையார் தான் மஞ்சளாக பிடித்து வைத்து வழிபாடு செய்வார்கள். இந்த ரம்பா என்ன பண்கிறாள், தன்னுடைய இழந்த அழகையும் கலைகளையும் மீண்டும் பெறுவதற்காக அவள் பார்வதி தேவியை பூலோகத்தில் தேடி அலைகிறாள். பார்வதி தேவி ஒரு காட்டில் தவம் புரிந்து கொண்டிருக்கின்றாள். அதுதான் திருப்பைஞ்சீலி. இந்த இடத்தில் இருக்கின்ற பார்வதி தேவிக்கு அவள் வழிபாடு செய்கின்றாள். எப்படின்னா, மஞ்சளை பிடித்து வைத்து பார்வதி தேவியாக நினைத்து அதற்கு தினமும் பூஜை செய்கின்றாள். அவளுடைய பூஜையில் மகிழ்ந்த அன்னை அவள் அங்கு வந்து திருமணத்திற்காக காத்திருக்கின்ற அன்னையாக தவம் புரிந்து கொண்டிருக்கின்றாள். ரம்பைக்கு உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டு அவள் இழந்த அழகையும் கலைகளையும் பார்வதி தேவி தருகின்றாள். ரம்பா திருதியை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்னைக்கு வீட்டில் வந்து நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றுங்கள். விளக்கேற்றி ஒரு மஞ்சளை பிடித்து வையுங்கள். இந்த மஞ்சளை பிடித்து வைக்கின்ற பொழுது பிள்ளையாராக நினைத்து பிடித்து வைக்கக்கூடாது அன்னைக்கு. அப்போ வந்து மஞ்சளை பிடிக்கும் போதே அதை துர்க்கை தேவியாக பார்வதி தேவியாக நினைத்து அதை பிடித்து வைக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் அன்னைக்கு பார்வதி தேவி தான் வழிபாடு செய்ய போகிறீங்க. அம்மாவை நினச்சி அன்னைக்கு அவளுக்கு பிடித்த ஸ்லோகங்கள், துர்க்கையின் ஸ்லோகமாக இருக்கலாம், மகாலட்சுமி ஸ்லோகமாக இருக்கலாம், இல்லை சரஸ்வதி தேவியின் ஸ்லோகமாக இருக்கலாம். உங்களுக்கு என்ன ஸ்லோகங்களை அன்றைய தினத்தில் விளக்கேற்றிய பிறகு படிக்க முடியுமோ படியுங்கள். இதை படிச்சுட்டு சுவாமிக்கு நிவேதனம் செய்யணும். என்ன செய்யணும்னா, பால் பாயாசம் செய்வது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த பால் பாயாசம் என்பது சுக்கிரனுடைய அம்சம். சுக்கிர தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கோ திருமணம் என்பது கொஞ்சம் தடைப்படும். வெண்மையும் இனிப்பும் கலந்த ஒரு கலவையான பால் பாயசம் அன்று சுக்கிரனுடைய அம்சத்தை குறிக்கின்றது. அதை நிவேதனமாக வைத்து வழிபாடு செய்வது உங்களுக்கு அழகையும் இளமையும் தருகின்ற ஒரு நல்ல வழிபாடாக இருக்கும். எல்லாருக்குமே இளமையும் அழகும் எப்போவுமே நீடிச்சிருக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே ஆசை தான். அந்த ஆசைக்கு ரம்பா திருதியை அன்று வழிபாடு செய்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். திருமணத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்கள் உங்களுடைய வரன் மிக அழகாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரம்பா திருதியை அன்றைக்கு துர்க்கை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக விரைவில் திருமணம் கைகூடும். ஏன்னா சுக்கிர தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய நாளான ரம்பா திருதியை நாள் அமைகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் உங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புத நாளாகவும் இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.